கண்ணாளன். கண்ணாளனை நம்ம பிரிச்சா என்ன பொருள் தருதுன்னு பாருங்க. கண் குட்டல் ஆளன் அப்படின்னு சொல்றாங்க. ஆளன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஆள்பவன், உயிராளன், சிலையாளன், மலையாளன் இந்த மாதிரியான பொருள்ல வரும். ஆளன்னா ஆள்பவன். யாரை ஆள்பவன் அப்படின்னா மனைவியே ஆள்பவன். எப்படி ஆள்பவன் அப்படின்னா கண் ஆளன். கண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்லே முக்கியமான ஒரு உறுப்பு கண். அந்த கண் போல மனைவியை ஆள்பவன் அப்படின்னு அர்த்தம். கண்ணாளன்னா இங்க கணவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. கண் குட்டல் ஆளன் அப்படின்னா தன் உடல்லையே ரொம்ப முக்கியமான உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண். அந்த கண்ணை போல மனைவியை ஆள்பவன் கண்ணாளன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்று கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆளன் இல்லாத துக்கம் அழுதாலும் தீராது. அதான் கணவன் இல்லாத துக்கம் அழுதாலும் தீராது அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க. அன்பன் அப்படின்ற பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் அப்படின்னு நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் அன்பன் அப்படின்னு கண்ணாளன் அப்படின்றத அன்பன் அப்படின்ற பொருளில் கணவனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலேயே கணவனுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க. மதுர மலரால் கண்ணாளா அப்படின்னு கணவனை சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. உண்ணாத பெருவெள்ளம் உண்ணாமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கண்ணாளன் அப்படின்னு கணவனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த கண்ணாளன் அப்படின்ற இந்த சொல் இந்த மாதிரியான சங்க இலக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. இந்த கண்ணாளனுக்கு என்ன பொருள் அப்படின்னா கண் குட்டல் ஆளன். கண் அப்படிங்கிறது நம்ம உடல்லே ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. அந்த உறுப்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் போல மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா ஆள்பவன் கணவன் அப்படின்ற அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாளன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.